அப்படிம்பாங்க. நார்மலாக இந்த மாதிரி சின்ன பம்பு தான் உங்களுக்கு நான் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் இருக்குங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ வித்தியாசம், எவ்வளோ பெரிய பம்புன்னு சொல்லிட்டுங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் டியூப் போடலாம். நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு இடத்துல வச்சுட்டீங்க. கார் வந்து சர்வீஸ் எதுக்கு விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர்சேஸ் கலவர் தான் விடுவாங்க. அண்டர்சேஸ் கலவருக்கு இந்த மாதிரி தனியாக அண்டர்சேஸ் அட்டாச்மெண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 4 அவுட்லெட்டில் தண்ணி வெளியே வரும். ஜஸ்ட் இந்த இதை வச்சு நம்ம வச்சுட்டு அண்டர்சேஸில் விட்டோம்னாலே போதுங்க. நம்ம எவ்வளோ இதாக இருந்தாலும் பக்காவாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி அடிக்கும்போது ஜஸ்ட் நம்ம வீட்டிலேயே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த மாதிரி மல்டி டைப் பெரிய டைப் வந்துருக்குங்க. இது நெப்டியூனுங்கிற பிராண்ட் நியூ 3 HP மோட்டரோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பிளேடோட வருதுங்க. சாப் கட்டர் வந்து நம்மகிட்ட 19,000 ரூபாயிலிருந்து இருக்குங்க. எல்லாமே 2 பிளேட். இது வந்து பார்த்தீங்கன்னா கார் வாஷர் அசரிஸுங்க. அசரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் கேனில் வந்து மல்டி லெவல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா different type of foam cans இது வந்து நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து கம்ப்ரஸரில் மாற்ற மாதிரி டைப்பு. இது வந்து கார் வாஷரில் குயிக் கனெக்டர் டைப்பில் மாற்ற மாதிரி டைப்பு. இதுவும் அதே மாதிரி டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோம் திக் ஃபோம் வரைக்கும் இந்த மாதிரி டைப் வந்துருக்கு. ஸோ ஒரு செமி கமர்ஷியலாக நீங்கள் கார் வாஷ் பண்ணுறதுக்கு மல்டிப்ளாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பேட்டரியில் இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபாஸ்ட் காப்பில் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ரிமோட் கண்ட்ரோலோட ரன் ஆகிறதுங்க. ஆமாம், இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலர் ரன் ஆகும். இது வந்து பேட்டரியும் இருக்கும், தனியாக டேங்க்கும் வச்சுருப்பாங்க. நீங்கள் வெளியில் ஃபீல்டுக்கு மொபைல் கார் வாஷ் மாதிரி போகிறவங்க கரண்ட் இல்லாத இடத்துக்கு கொண்டு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் கரண்ட்டில் ரன் ஆகிற எல்லா கார் வாஷுமே பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரன் ஆகிறது. பெட்ரோல் ரன் ஆகிறது மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 250 பாருக்கு மேலே வரதா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3100 PSI வருது.
Hi hello guys, welcome to Nizar Explores. இன்றைக்கி நம்ம எங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூர் இன்றைக்கி என்ன ஷாப் பார்க்க போகிறோம்னா காருக்கு தேவை நம்ம பம்ப் வாஷர் பார்க்க போகிறோம். ஸோ பம்ப் வாஷர் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே ஒரு 3 மாடல் தான் இருக்கும். பட் அண்ணன்ட்ட கிடையாது. இங்கே லைட் மீடியம் ஹையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடல் மேலே இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிராண்ட் இருக்குது. முக்கியமாக இவங்கள்ட்ட இந்தியன் பிராண்ட் இருக்குது. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் தேவையான நிறையா மிஷின் டூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார் வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி ஐட்டம், அதாவது வந்து சைனா ஐட்டத்தை பார்த்துக்கலாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டில் சைனா ஐட்டம். இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 100 to 130 bar pressure வருது. இது வந்து உங்களுக்கு 3000 வரும். சேம் இதே மாடலில் 3500 வரும். இது வந்து 210 பார் அந்த மாதிரி வருங்க. பட் என்னன்னா சைனா ஐட்டத்தில் எல்லாமே 210, 220, 250 அப்படிங்கிறது எல்லாமே காமனாக 130, 140 பாருக்குள்ளே தான் ப்ரெஷர் உங்களுக்கு வந்துற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாடலில் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39 வரும். இதே சேம் இதில் கொஞ்சம் ப்ரெஷர் கம்மி 160 பார் அப்படின்னா 35 வருங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு இம்போர்ட்டட் ஐட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 4000, 4500க்குள்ளே எல்லா மாடலுமே முடிஞ்சிருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 130 to 210 பார் வருங்க. அது வந்து உங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி வரும். நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல் மற்ற பக்கம் இல்லாத மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா 3000 மாடல் வந்து இந்த மாடல் தான் இருந்துச்சு, இது முடிஞ்சு வேறு மாடல் வரும் அப்படிம்பாங்க. நம்மகிட்ட அப்படி கிடையாதுங்க. 3000க்கு எப்போ வந்தாலும் ஏதோ ஒரு மாடல் இருக்கும். அதே மாதிரி 3500க்கு ஏதோ ஒரு மாடல் இருந்துகிட்டே இருக்குங்க. அதில் அந்த 3000 அப்படின்னு சொல்கிற மாடல் நான் முதலே சொன்ன மாதிரி இந்த பம்ப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் டைப் பம்ப் வந்துருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம இதுக்கு அடுத்த ரேஞ்ச் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் வர மாதிரி பம்ப் எடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த சர்வீஸ் வந்தாலும் ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இம்போர்ட்டட் சைனா ஐட்டமே எடுக்கிற அப்படின்னாலும் இந்த மாதிரி பம்ப் வராது. ஒரு 3,500 அந்த ரேஞ்சுக்கு மேலே வர மாடல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரிலையபிளாக இருக்கும். ஏன்னா அதிலே அந்த பேர்லேயே வந்துருச்சு சைனான்னு சொல்லிட்டு அது ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் ஸ்டாப் பண்ணிடலாங்க. ஸோ இது நம்மளுக்கு வாங்கி வச்சுட்டு எப்படி யூஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் ரொம்ப யோசிக்கலாம். இந்தியன் கார் வாஷர்ஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு காப்பர் வைண்டிங் வருங்க. இந்தியன் மட்டும்னா 90% நம்மளுக்கு கோயம்புத்தூர் மோட்டர் வரும். அண்ட் then பார்த்தீங்கன்னா அகமதாபாத் டைப்லேருந்து அங்கேருந்து வர மாடல்ஸும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியனில் ஃபஸ்ட்டு மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 160 பார் வர்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5400 வருங்க. இதுக்கப்புறம் சேம் இதில் 180 பார் வருது. இது வந்து 6000 வரும். அதே சேம் இது வந்து பார்த்தீங்கன்னா 210 பார் வரும். 210 பாரில் ஹெவி டியூட்டி. இது வந்து 7000 அந்த ரேஞ்ச் வருங்க. இது 7300 வருங்க. இதெல்லாம் வந்து 210 பார் ஹெவி டியூட்டி வருது. 180லேயே கொஞ்சம் இது வந்து அகமதாபாத் மாடலும்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்த்துலேருந்து வருது. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6800 வரும். 180 பார் ப்ரெஷர் வருதுங்க. அதே 210 பார் இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேஞ்ச் 7 5 7 8 அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மாடல். அதாவது வந்து இந்தியன் மாடல் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் வாஷரில் இந்த மோட்டரோட ஹெவினஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் அந்த லிஃப்ட் பண்ணி பார்க்கும்போதே அதோட வெயிட் இதெல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம லோக்கலில் பண்ணுற மோட்ருங்க. அதே மாதிரி பம்பும் அதே மாதிரி தான். பம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஹெவியாக இருந்திருக்கும். அதே சேம் 3 பிஸ்டன் பம்ப்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் ஓரிங் போட்ட மாதிரி வந்திருக்கும். ப்ரெஷரும் அதிகமாக வரும். 210 பார் அந்த மாதிரி ரேஞ்ச் ப்ரெஷர் வரும். மோட்டரோட ஆர்பிஎம் வந்து 2800 ஆர்பிஎம் அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஆர்பிஎம் வருங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இம்போர்ட்டட் ஐட்டம் இருக்குது, இந்தியன் ஐட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ஐட்டம் நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்க. ப்ரஷ் கட்டர், ட்ரில்லர் எல்லாமே இருக்குது. நம்ம அதுவும் பார்த்துடலாம். கார் வாஷில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஐட்டம் வந்து நம்ம 2 மாடல் வந்து நம்ம டெமோ பண்ணி பார்க்கலாங்க. அதில் வந்து அண்டர் சேஸு, ஃபோமு இதெல்லாம் போட்டு நம்ம வாஷ் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் கரண்ட்டில் ரன் ஆகிற எல்லா கார் வாஷுமே பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் ரன் ஆகிறது. பெட்ரோல் ரன் ஆகிறது மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 250 பாருக்கு மேலே வரதா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3100 PSI வருது. இன்கோ அப்படிங்கிற பிராண்டு. இது வந்து 208 cc வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29,000 வருங்க. இது மட்டும் கிடையாது, பெட்ரோலே சின்ன மாடல் ஒரு 12,000 13,000க்கு மாடலும் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இதில் பேட்டரி வச்ச டைப்பில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பேட்டரி வச்ச டைப்பில் என்னென்னா நம்ம மல்டி பர்பஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அது மெயினாக பண்ணைகளுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாடலும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கமர்ஷியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் மாடல் பார்த்தோம். பெட்ரோல்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது பவரில் வர ரன் ஆகிற மாடல். இதே மாதிரி சின்ன மாடல் கீழே காமிச்சிருக்க மாதிரி மல்டி பர்பஸ் ஸ்ப்ரேயிங்க்கு அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார் வாஷிங்க்கு மல்டிப்ளாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து HDP sprayer அப்படிம்பாங்க. இது நீங்கள் both car washing and then பண்ணை க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸோ ஒரு செமி கமர்ஷியலாக நீங்கள் கார் வாஷ் பண்ணுறதுக்கு மல்டிப்ளாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பேட்டரியில் இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபாஸ்ட் காப்பில் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ரிமோட் கண்ட்ரோலோட ரன் ஆகிறதுங்க. ஆமாம், இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலர் ரன் ஆகும். இது வந்து பேட்டரியும் இருக்கும், தனியாக டேங்க்கும் வச்சுருப்பாங்க. நீங்கள் வெளியில் ஃபீல்டுக்கு மொபைல் கார் வாஷ் மாதிரி போகிறவங்க கரண்ட் இல்லாத இடத்துக்கு கொண்டு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாடல் வந்து ரொம்ப ஹெவியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா 210 பார் மேக்ஸிமம் ப்ரெஷர் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீலோட வந்துருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் நம்ம தனியாக சுற்றி வச்சுக்கலாம். இது வந்து not only car washer, இது வந்து மெயினாக பண்ணைக்கு நம்ம மருந்தடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாசிலோட வந்துருக்குங்க. இது வந்து HDP ஸ்ப்ரேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா DC மோட்டரில் ரன் ஆகிற மாதிரி HDP sprayer வச்சிருப்போம். இதுலேயே ரிமோட் கொடுத்துருப்போம்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவி டியூட்டி மாடலுங்க. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 வோல்ட் டிசி மோட்டர் வரக்கூடியதுங்க. இது வந்து அதோட ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக கிட்டத்தட்ட 10,000 ஆர்பிஎம்ல ரன் ஆகக்கூடியதுங்க. இப்போ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா both multiple car washing and then பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி மொபைல் கார் வாஷ் பண்ணுறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அக்ரிகல்ச்சரில் மருந்தடிக்கிறதுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 in 1 ஆப்ஷனில் ஃபாஸ்ட் காப்பில் மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக போட்டிருக்கோம். இந்த மாடல் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது இந்த மாடல். இது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஹெச்டிபி பம்ப்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் பவர் டூல்ஸ் இருக்குது. அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி பம்ப்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஹெச்டிபி பம்பில் இது எல்லாமே பெரிய பம்ப்பு, எங்கேயுமே இந்த மாதிரி பம்ப் பார்த்துருக்க மாட்டேங்குது. வந்து 50N 70N அப்படிம்பாங்க. நார்மலாக இந்த மாதிரி சின்ன பம்பு தான் உங்களுக்கு நான் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் இருக்குங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ வித்தியாசம், எவ்வளோ பெரிய பம்புன்னு சொல்லிட்டுங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் டியூப் போடலாம். நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா 300 மீட்டர் டியூப் போடலாம். ஒரு 5 செட்டு 6 செட்டு கோழி பண்ணை போட்டிருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பம்பில் நார்மல் கம்ப்ரஸர் மோட்டர் போட்டு நீங்கள் ரன் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே பிடிஓலையும் ரன் ஆகும், உங்களுக்கு நார்மல் டேரெக்டாகவும் ரன் ஆகும். இது ஹெவி டியூட்டி மாடல்ஸு இந்த மாடல் இருக்குது.
ஓகேண்ணா.
இது மட்டும் இல்லாமல் கார் வாஷர் அசரிஸ், அதாவது வந்து ஃபோம் கேனு இது எல்லா ஐட்டமே வந்து தனித்தனி எக்ஸ்க்ளூசிவாக இருக்குன்னு நான் உங்களுக்கு தனியாக எல்லாமே அதுவும் காட்ட போகிறேங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா கார் வாஷர் அசரிஸுங்க. அசரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் கேனில் வந்து மல்டி லெவல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா different type of foam cans வந்து நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து கம்ப்ரஸரில் மாற்ற மாதிரி டைப்பு, இது வந்து கார் வாஷரில் குயிக் கனெக்டர் டைப்பில் மாற்ற மாதிரி டைப்பு, இதுவும் அதே மாதிரி டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோம் திக் ஃபோம் வரக்கு இந்த மாதிரி டைப் வந்துருக்குங்க. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிராஸில் வந்துருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து பிளாஸ்டிக் ப்ளஸ் பிராஸ் வந்திருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிராஸ் வந்திருக்கும் இந்த மாடலுங்க. And then normal foam can ஃப்ரீயாக நம்ம எல்லா மிஷினுக்கும் ஃப்ரீயாக கொடுக்குற ஃபோம் can. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட car washer foam and then under chassis attachments. இது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் சேஸ் நம்ம கார் அடியில் கழுவுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஆங்கிள்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி சேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ஃப்ளோரு, அதே மாதிரி அண்டர் சேஸ் இது எல்லாமே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம்.
மல்டி ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார் வாஷர் அசரிஸ் மட்டும் இல்லாமல் கார் வாஷர் ஸ்பேர்ஸு, பம்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா delivery valve, suction valve, O-ring, oil seal, இந்த மாதிரி எல்லா ஐட்டமே நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் வெளியே வேறு எங்கே பம்ப் வாங்கியிருந்தாலும் ஜஸ்ட் எனக்கு பம்ப் மட்டும் அனுப்பிவிட்டீங்கன்னா போதும், ரெடி பண்ணிக்கலாம். பம்ப் வந்து மேக்ஸிமம் நம்ம இங்கே அனுப்பி சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. ஸ்பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட வால்வு சைஸ் இது வந்து உங்களுக்கு ஒரு மிஷினுக்கு ஒரு மாதிரி வரும். ஸோ அதனால் நீங்கள் மிஷினுக்கு கொடுத்துட்டீங்கனாலும் நம்ம ரெடி பண்ணி அனுப்பிடலாங்க.
ஓகேண்ணா.
இது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ஐட்டங்க. நம்ம அடுத்து வந்து அக்ரிகல்ச்சர் ஐட்டம் பார்த்தோம்னா அண்ட் then கன்னு, டியூப், இந்த ஐட்டமும் உங்களுக்கு தனியாக எல்லா மிஷினுக்கும் கிடைக்கிற மாதிரி கன்னு, டியூப் இது எல்லாமே கிடைக்கும்.
கன்னு டியூப்பு.
டியூப் வந்து பார்த்திங்கன்னா மல்டி வெரைட்டி எல்லா டைப் என்ன கார்வாசம் எடுத்தீங்கனாலும் எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி டியூப்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
இது மட்டும் இல்லை, மெயினாக நம்ம சொன்ன முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி அக்ரி ஐட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ஃபோக்கஸுங்க.
ஓகேண்ணா.
கார் வாஷர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பண்ணைக்காக நம்ம எடுத்தோம். கார் வாஷர் ரொம்ப கேட்குறாங்க. இப்போ சைனா ஐட்டம் ரொம்ப பேர் எடுத்து இந்த 3000 3500 சைனா ஐட்டம் எடுத்துகிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் சும்மா கார் வாஷர் வச்சுருக்காங்க.
ஓகேண்ணா.
அதனால நம்மகிட்ட வந்து கார் வாஷர் ரொம்ப கேட்டதுக்கப்புறம் இந்தியன் மாடல் ரொம்ப மாடல் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா.
ஸோ அதனால நம்ம கார் வாஷர் மட்டும் இல்லாமல் agriculture item full and full பண்ணிட்டு இருக்கோங்க. அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ப்ரஷ் கட்டரு, அதே மாதிரி கார்டன் டூல்ஸு, அண்ட் then பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டரில் வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரஷ் கட்டர்ஸ் இருக்குங்க. சைடு பேக்கு, பேக் பேக்கு, அதை வந்து 2 ஸ்ட்ரோக்கு, 4 ஸ்ட்ரோக்கு. நம்ம கார் வாஷரில் காமிச்ச மாதிரியே இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 HP, 2.5 HP, 3 HPன்னு சொல்லி போட்டு மல்டிப்புளாக ப்ரஷ் கட்டர்ஸ் இருக்குங்க.
ப்ரஷ் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்ட் கிராப் அப்படிங்கிற பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 HP power வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் சீலோட வந்திருக்கும். இன்ஜினோட சேசிங்கும் கெப்பாசிட்டியும் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
சேம் இதே இதில் உங்களுக்கு இம்போர்ட்டட் சைனா இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் வருங்க. இது ப்ரஷ் கட்டரும் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 5900லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ரேஞ்சில் இல்லை, எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் ப்ரஷ் கட்டர் எல்லாமே ஃபார்மல் யூஸ் பண்ணுறது. நம்மளுக்கு அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் ரெகுலராக யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி மாடல்ஸ் தான் வச்சுருக்கேங்க.
ஓகேண்ணா.
இதில் வந்து இந்த மாதிரி இதுவும் அதே மாதிரி தான் நம்ம இது வச்சிருக்க மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா 2.2 கிலோவாட் வரது ஹெவி டியூட்டி மாடல்ஸுங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாமே பிஸ்டனு, ஓரிங் இது எல்லாமே தனித்தனியாக ஸ்பேஸ் எல்லாமே இருக்குங்க. இதே இதில் 4 ஸ்ட்ரோக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 9500 அந்த ரேஞ்சிலேருந்து 4 ஸ்ட்ரோக் ப்ரஷ் கட்டரும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாமே நம்ம வாரண்டியில் பண்ணிகிட்ருக்கோம். சேம் இதே மாதிரி இதோட spares, piston, O-ring, carburettor kit, oil seal, engine seal எல்லா ஐட்டமே நம்மகிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கார்டன் டூல்ஸ்லாம் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிராண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜான் பண்டாரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டைப்பும் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ் 90 ரூபாயிலிருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 400 ரூபா 450 ரூபா வரைக்கும் எல்லா டைப் ஆஃப் கட்டர்ஸும் இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி சின்ன சின்ன ஹேண்ட் டூல்ஸு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. ப்ரஷ் கட்டரில் வந்து மாற்ற அசரிஸ், அதாவது வந்து ப்ரஷ் கட்டர்லேயே நம்ம மாட்டக்கூடிய ட்ராலி டைப்பு, ட்ராலி அட்டாச்மெண்ட் ஆகட்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரில் யூஸ் பண்ணுற வேக்கம், இந்த வேக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1400 ரூபா வருங்க. இது வேறு எங்கேயுமே இந்த மாதிரி வேக்கம் நீங்கள் பார்க்க முடியாது. இது வந்து JRS, அதாவது ஈஸ்ட்மேனோடதுங்க.
ஓகேண்ணா.
இது நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ப்ரஷ் கட்டரில் மாட்டுற செயின்ஸ் அட்டாச்மெண்ட்டு, ப்ரஷ் கட்டரில் மாட்டுற டில்லர் அட்டாச்மெண்ட்டு, இதே மாதிரி இன்ஜின் ஐட்டம் ஃபுல்லாக இன்ஜினில் என்ன பார்ட்ஸ் உங்களுக்கு இன்ஜினில் வேணாலும் எல்லா ஸ்பேர்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஹெட்டு, ஸ்பார்க் ப்ளக் ஆகட்டும், இந்த மாதிரி நம்ம ப்ரஷ் கட்டரில் எல்லா ஐட்டமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
Not only brush cutter, brush cutter இல்லாமல் நம்மகிட்ட சாப் கட்டர் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாப் கட்டர் பார்க்க போகிறோங்க. சாப் கட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த மாதிரி மல்டி டைப் பெரிய டைப் வந்துருக்குங்க. இது நெப்டியூனுங்கிற பிராண்ட் நியூ 3 HP மோட்டரோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பிளேடோட வருதுங்க. சாப் கட்டர் வந்து நம்மகிட்ட 19,000 ரூபாயிலிருந்து இருக்குங்க. எல்லாமே 2 பிளேடு 4 பிளேட் டைப் வந்துருக்குங்க. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் இழுத்துக்கிற டைப் வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நெப்டியூனு அண்ட் then பார்த்தீங்கன்னா க்ரீன் பிளானெட்டு, இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்க எல்லா டைப்புமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4 பிளேட் டைப்புங்க. 4 பிளேடு அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா டபுள் கண்ட்ரோலோட வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாகவும் கட் பண்ணிக்கலாம். சேம் அதே சேம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அதாவது மாட்டுக்கு ஆட்டுக்கு போகிற மாதிரி இருந்து ரொம்ப பொடி பொடியாக வேணாலும் பண்ணிக்கலாம். எல்லா டைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பிளேடு வந்திருக்கும். 4 பிளேடில் செயின் டிரைவு, பெல்ட் டிரைவ் அந்த மாதிரி மல்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரயில் டைப்பும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் டைப்பு, கன்வேயர் டைப்புக்கும் உங்களுக்கு வந்து 4 பிளேடு தான் வந்திருக்கும். நம்மகிட்ட இருக்க எல்லா சாப் கட்டருமே மெயினாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வே சாப் கட்டர் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே 3 HP மோட்டரோட வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 ரூபாலேருந்து இருக்குது. அப்புறம் தென் ப்ளஸ் அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நான் சொன்ன மாதிரி முதல்ல நான் சொன்ன மாதிரி இது எல்லா பிளேடுமே 4 பிளேட் டைப்பில் வருதுங்க. 4 பிளேடில் வரக்கூடியது. சாப் கட்டர் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர்ஸ் முதல்ல சொன்ன மாதிரி HDP sprayers, and then அந்த இடத்துல மேலே இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ம்.
பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ் எல்லா ஐட்டமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மேலே இருக்குங்க.
ஓகேண்ணா.
பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1900லேருந்து கிட்டத்தட்ட 3700 ரூவா வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. அப்புறம் அண்ட் then பார்த்தீங்கன்னா car washer அசரிஸ் இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வேக்கம் கிளீனரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் டூல்ஸ். பவர் டூல்ஸ் வந்து மெயினாக நம்ம பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கட் ஆஃப் மிஷின்ஸ் ஆகட்டும், வேக்கம் கிளீனர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி கீழே இருக்கிற மாதிரி இந்த ட்ரில்லிங் மிஷின்ஸ் ஆகட்டும், உடைக்கிற மிஷினு எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகேண்ணா.
இது எல்லா ஐட்டமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரொம்பவே ரேட் கம்மியாக இருக்கும். சிமிலர்லி வாரண்டியும் ஆகட்டும், அதே மாதிரி கேரண்டியான ஐட்டம் இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசரிஸ், car washer அசரிஸ் ஆகட்டும், இன்ஜினோட ஸ்பேர்ஸு, பெல்ட்டு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் டூல்ஸில் வந்து ட்ரில்லிங் மிஷின் வந்து நம்மகிட்ட 750 ருபீஸ்லேருந்து ட்ரில்லிங் மிஷின்ஸ் ரேஞ்சஸ் இருக்குது. அதே மாதிரி மேலே நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த கட் ஆஃப் மிஷின்ஸு, அதாவது மார்பிள் கட்ரு அந்த ஐட்டம் இருக்குங்க. செயின்ஸ் ஐட்டம் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா 2-26, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 kilo 7 kilo breaker. And then பார்த்தீங்கன்னா ஏங்கிள் கிரைண்டர். ஏங்கிள் கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 700 ரூபாயிலேருந்து மல்டி பிராண்ட் எல்லா பிராண்ட்லேயுமே ஏங்கிள் கிரைண்டர்ஸ் இருக்குங்க. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உடைக்கிற மிஷின் ஆகட்டும், சின்ன ஹேண்ட் டூல்ஸ் ஆகட்டும், எல்லா ஐட்டமே நம்மகிட்ட மற்ற மார்க்கெட்டில் எங்கேயுமே இல்லாத விட ரொம்பவே சீப்பான விலையில் இருக்குங்க. ஏன்னா இது 3 HP mini டில்லருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகா காடு, தக்காளி காடு, இந்த மாதிரி இந்த கேப்பில் ஓட்டுறதுக்கு, 2 அடி கேப்பில் ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 3.5 HP 3 HP இந்த மாதிரி வர பேபி டில்லர் இருக்குங்க. பேபி டில்லர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இல்லாத ரேட்டுங்க. 16,000 ரூபாயிலேருந்து பேபி டில்லர் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்து 16,000 வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 7 HP tiller வருங்க. 7 HP tiller வந்து பார்த்திங்கன்னா 34,500 ரூபா வருங்க. வேறு எங்கேயுமே இந்த ரேட் கிடையாது. 34,500 ரூபாய்க்கு 7 HP tiller வருங்க. இதே வித் செல்ஃப் ஸ்டார்ட்டோட எடுத்திங்கன்னா 39,000 ரூபா வருங்க. இது எல்லாமே நம்மகிட்ட வந்து பிராண்ட் நியூவாக இருக்கும். இது எல்லாமே வந்து GT சக்தி அப்படிங்கிற பிராண்ட் வரும். இல்லைன்னா க்ரீன் பிளானட். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் இந்தியன் அகமதாபாத் மாடல் வந்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய 9 HP machine ஆகட்டும், 9 HP machine வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீசல் மிஷின் 84,000 ரூபாய்க்கு வருங்க. அதில் 9 HPயில் வித் செல்ஃப் ஸ்டார்ட்டோடவே 84,000 ரூபாய்க்கு வரும். வேறு எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு 9 HP machine tiller machine எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாதுங்க.
ஓகேண்ணா.
இது மட்டும் கிடையாதுங்க. அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரஷ் கட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5500 ஸ்டார்டிங் இருக்குங்க. 5500லேருந்து உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி 85,000, 1 லட்சம், 1,20,000 ரூபா வரைக்கும் வேறு எங்கேயுமே இல்லாத மாதிரி அக்ரிகல்ச்சர் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்குங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இது எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சர்வீஸ் வாரண்டியோடு கிடைக்குங்க. எல்லாத்துக்குமே சர்வீஸு, ஸ்பேர்ஸு, சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்குங்க. நம்மகிட்ட வாங்கின மிஷின் மட்டும் கிடையாது, வேறு எங்கே வாங்கின மிஷினாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே நம்மகிட்ட 180 bar and then 210 bar ரெண்டுமே வச்சிருக்குங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா foam and then car pressure அது ரெண்டுமே எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம லைவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ 210 வந்து நம்ம ஃபோம் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது ப்ரொஃபஷனல் ஃபோம் can பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ப்ரொஃபஷனல் ஃபோம் can நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃபோம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ திக்காக வருதுன்னு பார்த்தீங்கனாலே தெரியும்.
கார் அப்படியே உங்களுக்கு மாறிடும், கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓசை எடுத்து விட்னாங்க, நான் அப்புறம் பேசுங்க. ஆனால் ஓசை எடுத்து விடுங்க.
கையில் எடுத்துட்டான், கையில் எடுத்துட்டான்.
ஜஸ்ட்டு ஃபோம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபோம் இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். 2 செகண்ட் நீங்கள் ஃபோமை போட்டு ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு இந்த ஃபோம் அப்படியே உங்களுக்கு வடிஞ்சு வரும். ஃபோம் வடிஞ்சு வரும்போதே ஏகதேசம் எல்லாமே வந்துடும். இதை வச்சு நம்ம பெரிய ப்ரொஃபஷனல் ஃபோமெல்லாம் எதுவுமே போடலிங்க. நார்மல் ஷாம்பு தான் போட்டிருக்கோம். நார்மல் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் போட்டிருக்கோங்க. அது வந்து நம்ம 4 பாக்கெட் போட்டிருக்கோம், அவ்வளோதான். எவ்வளோ எந்த ஃபோம் வந்துச்சு நீங்களே பார்த்தீங்க, அப்படியே காரோட கலரே உங்களுக்கு மாற அளவுக்கு வந்துருக்குங்க. இது ப்ரொஃபஷனல் ஃபோம் can. இதே நார்மல் ஃபோம் can அப்படின் போது உங்களுக்கு இதோட கொஞ்சம் கம்மியாக வரும். அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நார்மல் ஃபோம் can ரெண்டு எது இருந்தாலும் சரி, எல்லாம் எந்த வாட்டர் போட்டாலும் சரி, நார்மல் கார் வாஷுக்கு ஜஸ்ட்டு ஃபோம் போட்டு ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நீங்கள் வாஷ் பண்ணினா போதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 180 பார், இது வந்து 210ல் போட்டிருந்தோம். 180ல் போட்டாலும் இதே மாதிரி கிடைக்கும். 180 பாரில் ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணினாலே போதுங்க. காமிச்சிருங்க, இதை மட்டும் காமிச்சிருங்க. ஜஸ்ட் இது மட்டும் வாஷ் பண்ணினா போதும். 2 செகண்ட் அவ்வளோதான். உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே க்ளீன் ஆகிக்கும். நீங்கள் ஃபோம் போட்டு இந்த எவ்வளோ அழுக்கு இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. எதுவுமே நீங்கள் கையை எதுவுமே வைக்க வேண்டியதில்லை, அது இல்லாமையே போயிடும். ஜஸ்ட் நீங்கள் எந்த இதுவுமே இருக்காது உங்களுக்கு.
ஓகே.
ஜஸ்ட்டு ஃபோம் போட்டு 2 செகண்ட் வெயிட் பண்ணினா போதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபோம் போட்டு சின்னதாக ஒரு துணி வச்சு ஒரு தடவை தொடச்சி வச்சு போட்டு நார்மலாக வாஷ் பண்ணினா போதும். இது இல்லை, இதே வந்து முதல்ல ஏதோ சேர் அதிகமாக அடிச்சிருக்குன்னா ஃபஸ்ட்டு நார்மலாக இந்த மாதிரி வாஷர் ஆன் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி எங்கே உங்களுக்கு சேர் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இது போட்டு அடிச்சிங்கன்னா போதுங்க.
ம். ஓகேண்ணா, ஓகே.
இப்போ இந்த வீல கேப்பில் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பாயிண்ட்டை வச்சு நீங்கள் அடிச்சுட்டு இந்த இது தண்ணி வெளியே வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஃபோம் போட்டு அடிச்சிங்கன்னா போதும், போதுங்க.
ம். ம். அதுக்கப்புறம் ஃபோன் போட்டு. ம்.
இல்லை ஃபோமெல்லாம் வெறும் டஸ்ட்டு மட்டும் தான் இருக்குன்னா ஜஸ்ட்டு ஃபோம் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், foam just normal foam can எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் அவ்வளோதான்.
இப்போ இது.
அப்படியே வாய்ஸ்
ஆனால் இது வந்து 210 பார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்டன்ஸு ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். 210 அண்ட் then 180 ரெண்டுமே உங்களுக்கு ஃபோர்ஸ் அண்ட் then distance. கிட்டத்தட்ட உங்களுக்கு தண்ணி வந்து 30 அடி வரைக்கும் போகும். ஃபோர்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி நம்ம கிட்டத்தட்ட கார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி தள்ளி நின்னாலும் அந்த ஃபோர்ஸ் உங்களுக்கு வேறு லெவலில் வருங்க. இங்கேருந்து அடிச்சினாலே போதும், பக்காவாக உங்களுக்கு க்ளீன் ஆகிக்கும். கார் வந்து சர்வீஸ் எதுக்கு விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர்சேஸ் கலவர் தான் விடுவாங்க. அண்டர்சேஸ் கலவருக்கு இந்த மாதிரி தனியாக அண்டர்சேஸ் அட்டாச்மெண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 4 அவுட்லெட்டில் தண்ணி வெளியே வரும். ஜஸ்ட் இந்த இதை வச்சு நம்ம வச்சுட்டு அண்டர்சேஸில் விட்டோம்னாலே போதுங்க. நம்ம எவ்வளோ இதாக இருந்தாலும் பக்காவாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அடிக்கும்போது ஜஸ்ட் நம்ம வீட்டிலேயே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம்.
தெளிவாக தெரியும் பாருங்க. தெரியுங்களா? தெரியுது. அப்படியே நான்
என்னோடய ஃபோன் கொடுங்க.
அப்படியே அப்படியே வாங்க.
வீடியோவில் பார்த்தா என்ன ப்ராடக்ட் வேணாலும் இந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல மட்டுமே 3 இடத்துல இருக்குங்க. நம்ம மெயின் பிரான்ச் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ராமநாதத்தில் இருக்குது. நம்ம மெயின் பிரான்ச்சில் தான் இருக்குங்க. இது இல்லாமல் உக்கடத்தில், மதுக்கரையில் அந்த மாதிரி 3 இடத்துல நம்ம கடை இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brush cutter, tiller, weeder, car washer இந்த மாதிரி எந்த ஐட்டம் வேணுனாலும் எல்லாமே நம்மகிட்ட எடுத்துக்கலாம். வேறு எங்கேயாவது நீங்கள் வாங்கியிருந்தாலும் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் சர்வீஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுங்கிறத அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கனாலே போதும். மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஈஸியாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஃபோன்லேயும் நம்ம ஈஸியாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஏதாவது பின்னாடி உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் கால் வந்துட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப்லிங்கும் போது நம்ம ரெகுலராக ரிப்ளை பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் ஃபோன் கால் எப்படி ஃபோன் பண்ணாலும் சரிங்க, கீழே இருக்க ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க 3 நம்பரில் எந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணினாலும் உங்களுக்கு நம்ம இந்த இதில் காமிச்ச எல்லா மிஷினோட ஃபுல் டீட்டெயிலும் அதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துறேங்க. Thank you, நன்றி, வணக்கம்.